அனைவருக்கும் தெற்கத்தி மண் ராதாவின் வணக்கங்கள். திமுகவை சேர்ந்த பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களின் சர்ச்சை பேச்சு வந்து இணையதளங்களை பயங்கரமா பரவப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படி என்ன பேசினாருன்னு நீங்களே கேளுங்க.
என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இந்த நம்ம இன்னைக்கு வந்து பல்வேறு பகுத்தறிவு பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். ஒரு பகுத்தறிவு அடிப்படையில் சமூகத்தை கட்டமைக்க நாம் முயற்சிக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா அந்த கோயில் திருவிழா அதிக கோயில் திருவிழா அதிக அளவான கூட்டத்தை மனசு தருவது, விளையாட்டை பார்க்க போறது, இது வந்து உண்மையிலேயே ஒரு நாகரிகமான சமூகத்திற்கு ஒரு நல்ல அடையாளமாக இதை என்னால் பார்க்க முடியாது.
ஆர்சிபி கோலி தலைமையிலான அணி வந்து ஐபிஎல் கோப்பையை வெல்றாங்க. அதுல அந்த மகிழ்ச்சியான தருணத்தை கொண்டாடும் போது ஒரு பதினொன்று பேர் இறந்து போயிட்டாங்க கூட்ட நெரிசல்ல. அது குறித்து கேட்கும்போது இவர் என்ன சொல்றாரு, ஆஹ் கோவில்களில் கூடுவதும் விளையாட்டு திடல்களில் கூடுவதும் பண்பட்ட நாகரிகமான சமுதாயத்திற்கு அழகல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப இவர் சொல்றது நம்ம என்ன நம்ம என்ன கேட்கிறோம்னா, ஏன் திமுக இவர் என்ன சொல்றாரு, விளையாட்டு. அப்ப திமுக சார்பில் எதுக்கு விளையாட்டு, உங்க தலைமையில எதுக்கு விளையாட்டு, ரோடு ஷோ இதெல்லாம் நடத்தி அதுல ஒரு அஞ்சு பேர்த்த அவரை கொண்டீங்க. அப்ப எல்லாம் நீங்க என்ன பண்ணீங்க, இது வந்து பண்பட்ட சமுதாயத்துக்கு அழகல்ல, இது பகுத்தறிவு சமுதாயத்துக்கு அழகல்ல அப்படின்னு சொல்லி நிப்பாட்டி இருக்கலாமே, ஏன் நிப்பாட்டல? இன்னொன்னு என்ன சொல்றீங்க, கோயில், அதாவது ஊருக்கு இழிச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டின்னு சொல்லுவாங்க நம்ம கிராமத்துல பழமொழி. அது மாதிரி எதுனாலும் கோவிலை தான் சொல்லுவாங்க தவிர மற்ற மதத்தினுடைய வழிபாட்டு தலங்களை பற்றியோ மற்ற மதத்துடைய சடங்குகள் பற்றியோ மற்ற மதத்தில் இருக்கக்கூடிய மூடநம்பிக்கைகளை பற்றி எவனும் இங்க பேச மாட்டான். ஏன்னா அவனுக்கு இருக்கிறது பூரா இந்து மத போலியோன்னு ஒரு நோய், அது வந்து செலக்டிவ் அம்னீசியா அப்படின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி இது வந்து ஒரு நோய். ஏன்னா இதை அடிச்சா எவனும் கேட்க மாட்டாங்க. இன்னொன்று வந்து இந்து மதத்தை அடிச்சா பெரிய புரட்சியாளர் பகுத்தறிவாளர் அப்படின்ற ஒரு பேரு நம்மளுக்கு கிடைக்குது, ஆஹ் அதனால இருக்கு. சரி, இவர் சொல்றாரு கோவில்கள்ல வந்து கூட்டம் கூடுவது பண்பட்ட சமுதாயத்திற்கு அழுகல்ல அப்படின்னு சொல்றாரு. ஏங்கய்யா உங்க கட்சி தானே வந்து முருகன் மாநாடு போட்டாங்க, அடுத்து அம்மன் மாநாடு வேற போட போறோம்னு வேற சொல்லியிருந்தாங்க, நீங்க இதுக்கெல்லாம் என்ன சொல்றீங்க? சரி, இவரு தனிப்பட்டவர்னு சொல்றாரு, பண்பட்ட சமுதாயத்தை பகுத்தறிவு சமுதாயத்தை படைப்பதே நோக்கம்னு சொல்றாரு. அவரு போய் என்ன பண்ணிட்டு வந்திருக்காருன்னு பாருங்க. போயிட்டு ஈசா அந்த யோகா அங்க போயிட்டு போயிட்டு பாம்புக்கு பால் ஊத்துற வேலையை பண்ணிட்டு வந்திருக்காரு. என்னடா இது, இப்ப விடிய விடிய கதை கேட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பன்னு சொல்லி அது மாதிரி சொல்றது ஒண்ணு, நீ செய்யறது ஒண்ணா இருக்கு. சரி, இதை விட்டுருங்க. பண்பட்ட சமுதாயத்தை படைக்கணும், ஓகே. பகுத்தறிவு சமுதாயத்தை படைக்கணும், ஓகே, வரவேற்கிறோம். அதுக்கு இந்த சாராயத்தை முக்குக்கு முக்கு திறந்து வச்சிருக்க உங்க அரசு, அதுல எப்படி பண்பட்ட சமுதாயம் வரும், எப்படி பகுத்தறிவு சமுதாயம் வரும் சொல்லுங்க? அரசாங்கமே சாராய வித்து மனுஷனை இலங்கைகளை இலங்கையில பகுத்தறிவற்ற மக்களாகவும் பல குடும்பங்களின் வாழ்க்கை சீரழிஞ்சும் பெண்களின் தாலிகளை அறுத்தும் பண்ணுது. இதை குறித்து நீங்க என்ன சொல்ல வாரீங்க? ஏன் ஏதாச்சும் ஒண்ணு உளரணுன்றக்காண்டி உளராதீங்கயா. இவங்க சொல்ற மாதிரி பார்த்தா அப்ப நம்ம முன்னோர்கள் என்ன கேனப்ப எக்கருக்கு போயிடுங்களா? ஆஹ் நம்ம முன்னோர்கள் நம்ம முன்னோர்கள்லாம் வந்து விஷயம் தெரியாம எவ்வளவு பெரிய கோயில்கள், என்ன வேலை வெட்டி இல்லாம கட்டிக்கிட்டு இருந்தாங்க, இவ்வளவு பெரிய கோயில்கள் இதெல்லாம் அதெல்லாம் ஒவ்வொன்றும் கட்டடக்கலைன்னு க இன்னைக்கு அந்த க நீங்க சொல்றீங்க கோவில்களுக்கு செல்வது கூட்டமாக செல்வது ஆஹ் பண்பாடற்ற சமுதாயத்தின் அடையாளம் அப்படின்னு சொல்றீங்க. அப்படியே பண்பாடற்ற சமுதாயத்தின் அடையாளமா இருந்தா எதுக்கு அந்த கோயிலுக்கு அவ்வளவு பேர் வெளிநாட்டுக்காரன் வரேன், அதை வந்து தமிழ் கட்டடக்கலை எவ்வளவு அழகா கட்டிருக்காங்க, அது ஒரு சிற்பக்கலையை பாக்குறாங்க, அதுதான் ஏன் அதுதான் பண்பாட்டை நிப்பாட்டிக்கிட்டு இருக்கு. சும்மா ஏதாச்சும் சம்மந்தம் இல்லாம பேசிக்கிட்டு மாற வேண்டியது அவர்கள் அல்ல, மாற வேண்டியது மக்களாகிய நாம் தான். நம்ம தான் வந்து இந்துக்கள் என்றால் திருடர்கள் என்று சொன்னவருக்கு ஓட்டு போடுவோம். ஆஹ் எப்படி இந்துக்கள் என்றால் வேசி மகன்கள் அப்படின்னு சொல்லி சொன்னவங்களுக்கு ஓட்டு போடுவோம். இப்படி எதுனாலும் இந்து மதத்தை பத்தி எதுனாலும் பேசலாம், இந்து கடவுளை பத்தி, முருகனை பத்தி பேசலாம், சிவனை பத்தி பேசலாம், எதை பத்தினாலும் பேசலாம். ஆனா நாங்க நம்மளுக்கு ரோசம் வராது, சூடு வராது, சொரணை வராது, திரும்ப நூறு ரூபா இரநூறுவா ஐநூறுவா கூட சொல்ல ஓட்டை போட்டு அவங்களுக்கே போட்டுருவோம் அப்படின்ற மனதைரியத்துல அவங்க பேசுறாங்க. சரிங்களா? மாற வேண்டியது மக்களாகிய நாம் தான். அனை அனைத்தையும் அனைத்தையும் சரிசமமாக கேள்வி கேட்பதுதான் பகுத்தறிவை தவிர ஒரு குறிப்பிட்ட மதத்தை மட்டும், ஒரு குறிப்பிட்ட கடவுளை மட்டும் கேள்வி கேட்பது பகுத்தறிவு இல்லை, அது பாழா போன அறிவு. சரிங்களா? திருந்த வேண்டியது தமிழ் மக்கள் நம்ம தான். அஹ் நம்ம தான் வந்து நம்மளுடைய அஹ் கடவுளை கும்பிட்றோம், எல்லாம் பண்றோம். திரும்ப திரும்ப நூறுரூவா இரநூறுவா கோட்டுரு இப்போ கோட்டுரு பிரியாணி தோடு தொங்கட்டாட்டுக்கு கொண்டு போய் இவங்களுக்கு ஓட்டை போட்டுறோம். அவங்க திரும்பி வந்து நம்ம மதங்களை பத்தி இழிவா பேசுற வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஆஹ் மாற வேண்டியது நாம் தான். நல்லதொரு கருத்துக்களை பகிர்வோம், நல்லதொரு சமுதாயத்தை படைப்போம். ஆஹ் என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஆதரவு கொடுங்க. நன்றி.